ஆனா நம்ம நாட்டுல குறிப்பா சொல்ல போனா நம்ம தமிழ்நாடு வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர் திரு ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த மாதிரி கூலிப்படையெல்லாம் நடமாட விடவே கூடாது. இந்த மாவு கட்டு போடுறது இதெல்லாம் கூடவே கூடாது. அவன் உயிரோடு இருக்கணும், கட்டாயம் உயிரோடு இருக்கணும். இப்ப பண்றான் பாத்தீங்களா, இந்த பப்ளிக்ல வேற டெலிகாஸ்ட் பண்ணி வேற இருக்கான். அவெல்லாம் உயிரோடு இருக்கணும். சட்டங்கள் கடுமையானதான் குற்றங்கள் கம்மியாகும். இந்த ரெண்டு கை இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு கையை வெட்டி விட்டுறணும், நடக்கணும்னு விட்டுறணும். எதில் திம்பா எதில் கழுவுவான், இதை பார்த்து 4 பேர் திரும்பணும். ரொம்ப சங்கடமா இருக்குங்க. அந்த பையன் இந்தியில கத்துறான், விட்டுரு விட்டுருன்னு கத்துறான். கூட இருக்கிறவன் வெட்டம் வந்த வீடியோ எடுக்கிறான் பாத்தீங்களா, அவன் வேற சொல்றான், என்னன்னு சொல்றான், மச்சான் விட்டுறான், மண்டை ஓப்பன் ஆயிருச்சு. ஏங்க இதெல்லாம் என்னங்க இது, ரொம்ப சங்கடமா இருக்குதுங்க. இப்பதான் பார்த்தேன், ஃபேஸ்புக் இப்பதான் பார்த்தேன். உண்மையிலுமே அது ரொம்ப கொடுமையிலும் பெரிய கொடுமை. நமது ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி தவறுகள் நடக்காம கொஞ்சம் பார்த்துக்குங்க. நானும் ஒன்ஸ் அப்பான் டைம் எங்களது சேலத்து சிங்கம் ஐயா வீரபாண்டியர் இருக்கும்போது, அவரோட புதல்வன் செழியன் இருக்கும்போது நாங்கெல்லாம் dmkல இருந்தோம். அப்போ இப்போ இல்லை. இப்போ நாங்க இதுல வரணுமா வேணாமாங்கிறது திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் பண்ணணும். வணக்கம் பிரேம், வணக்கம் வணக்கம் பிரேம். கஞ்சா போதுதான் அதான் சொல்றேன் பாருங்க. நாட்டுல ஏங்க குடிச்சா என்னங்க வரும் சொல்லுங்க, குடிச்சா என்ன வருது தெரிஞ்சதெல்லாம் பண்றாங்க. முன்ன இந்த மது போதைய நிறுத்தணுங்க. கொடுமைங்க கொடுமைங்க. குடிச்சு இவன் சாவறது இல்லாம இவனால இவன் ஃபேமிலி டேமேஜ் ஆகுது, பப்ளிக் டேமேஜ் ஆகுது, நாட்டோட கலாச்சாரமா டேமேஜ் ஆகுதுங்க. சட்டம் ஒழுங்கு சீர்கெடுது. அப்புறம் அப்படிதான் இந்த கிறிஸ்துமஸ்க்கு அப்படிதான், அது அப்படிதான், அது எங்க அது இந்த வண்டியை எடுத்து வீலிங் பண்றது. பெத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, பெத்தவங்க பெத்து தெருவில் விட்டாங்க. இதெல்லாம் தேவையா நாட்டுக்கு தேவைங்களா? அவன் வீலிங் பண்ணி இவன் சாவறது இல்லாம மத்த 2 பேர்த்த ஏதோ பண்ணி இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்காம ரொம்ப கடுமையா இருக்கும். இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் இவங்களாம். ஆனா உசுரோட இருக்கணும், நாட்டுல கட்டாயம் உயிரோடு இருக்கணும். ஜனநாயகப்படி அவங்களாம் உயிரோடு இருக்கணும். ஏன்னா ஜனநாயக கடமையை ஆற்றணும் இல்ல, ரெண்டு கையும் வெட்டி விட்டுறணும். இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் பண்ணும். அதே போல என்னைக்கு நம்ம இந்தியா இந்த ஹியூமன் ரைட்ஸ் ஒண்ணு வந்ததோ அன்னைக்கு முடியுதுங்க, நாட்டோட தலையெழுத்தே முடியுதுங்க. உண்மை அதுதாங்க. ஹியூமன் ரைட்ஸ் காரங்க மேல கேஸ் போட்டாலும் அந்த வழக்கை நான் சந்திக்க தயார். என்னங்க நடக்குது? ஹியூமன் ரைட்ஸ் மனுஷன் அப்படி பண்ணாரு இப்படி, அப்பதெல்லாம் யாரு தான் கேட்கறது? அரசியல்வாதிக்கு காவல்துறை கட்டுப்பட்டு, வேற வழி இல்ல, வேற வழி இல்ல.
காவல்துறை அதிகாரிகள்லாம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். இல்லையா உனக்கு டீ ப்ரமோஷனு, இல்லையா தண்ணியில காட்டுக்கு டிரான்ஸ்ஃபரு, சுத்தல்ல விடுறது, இதே தான் நடக்குது. காவல்துறையை தன்னிச்சையா செயல்படணும். தப்பு பண்ண எவனா இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. தப்பு பண்ணானா அவனை ஸ்பாட்லயே தண்டனை கொடுக்கணும். 10 பேர் பாக்குறவங்க தண்டனை கொடுக்கணும். அரபு நாடுகள்லாம் பாத்துங்க, அங்கெல்லாம் பண்ணுவானுங்களா? இங்க நம்ம தமிழ்நாடுலாம் சின்ன சின்ன பிள்ளைங்க ரேப், இந்த ரேப் பண்ற நாய்ங்கெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அவனுங்களை வந்து 3 தண்டனை கொடுக்கணும். 2 கையை அதையும் வெட்டிடணும், 2 கையை வெட்டி அதையும் வெட்டிடணும். அதை வெட்டினாதான் ஸோ அப்பா பிபி ஏறுதும் பிரதர், ரொம்ப சங்கடமா இருக்கு. இப்ப பார்த்துட்டு அப்படியே கொதிக்குது, ரத்தமெல்லாம் கொதிக்குது, அவசரப்பட்டமேன்னு. சத்தியமா ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த சின்ன பிள்ளைங்க தொடரான் பாத்தீங்களா, அவர்களெல்லாம் அவன் குடும்பத்துக்கே அவனுடைய ஓட்டுரிமை, குடியுரிமை சட்டம் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி தெருவில் விட்டுறணும். ஆனா உயிரோடு இருக்கணும். இந்த பார்த்து பார்த்து தான் மத்தவன் திருந்தணும். ரொம்ப டென்ஷனா இருக்குதுங்க. திரு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுதலையாக நான் வைக்கிறேன். இன்று மாலைக்குள் அந்த 4 கைவர்களை சட்டப்படி தண்டிக்கணும், சட்டப்படி தண்டிக்கணும். மீண்டும் வணக்கம் என அருமை தம்பி பரமசிவம். வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேலம் ரஜினி பழனி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.